ஆயில். ஃபஸ்ட்டு மல்லி விதை போட்டுக்கலாம், போட்டுக்கலாம், சீரகம், வெங்காயம், சின்ன வெங்காயம், இப்போ பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு நல்லா வணக்கிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். வரமிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். பக்கத்தில் கொள்ளு வேக வச்சிருக்கிறேன். ஒரு 10 விசில் வரட்டும். புளி போட்டு வணக்கிக்கலாம். தக்காளி, சின்ன தக்காளி மட்டும் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி போட்டால் போதும். சும்மா ஒரு 10 பல்லு தேங்காய் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து கொள்ளு நம்ம ரெடி பண்ணுறோம். இதெல்லாம் எடுத்த வாட்டி இதில் கொள்ளு ஆறணும். ஆறின வாட்டி போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த புளி கொள்ளு ரசத்துக்கு நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த சைஸ் சின்ன சைஸ் தான். இந்த தக்காளி 2 போட்டுக்கலாம். புளியிலே போட்டு கரைச்சிக்கலாம். நம்ம தேவையான மிளகு, சீரகம், பூண்டு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், சின்ன வெங்காயம் 4, ஒரு சின்ன பூண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, மிளகா 2 போட்டுக்கலாம். தக்காளியும் கரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சது இஞ்சி, பூண்டு, வெங்காயம், மிளகு, சீரகம் அரைச்சி வச்சிருக்கிறேன். அது இதில் கலந்துக்கலாம். இந்த அரைச்சது ஜாரில் நம்ம தண்ணியை அலசி ஊற்றிக்கலாம். கல்லுப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கல்லு தண்ணி இதில் ஊற்றி நம்ம ஒரு கொதி விட்டால் போதும். விசில் விட்டு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். தண்ணி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். புளி கரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லையா, இதுலேயே நம்ம இந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது நம்ம வணக்கி வச்சிருக்கிறத கொஞ்சம் கொள்ளு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி தண்ணி விடாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம புளி தண்ணியெல்லாம் கரைச்சி வச்சதை பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சள் நம்ம முன்னையே போட்டு கரைச்சி வச்சுட்டோம். இப்போ சும்மா ஒரு கொதி கொதி நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். rasam ரெடி ஆகிடும். சட்னி அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இதில் ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் rasam வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கொள்ளு rasam நல்லாயிருக்கும். நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொள்ளு rasam, கொள்ளு சட்னி இந்த மாதிரி கெட்டி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா தான் நல்லாயிருக்கும். ரசமும் கொள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு போட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். சட்னி வச்சுக்கலாம். இது சாப்பிட்றப்போ நல்லா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்படி கொள்ளு சட்னி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.